அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்குது. என்னைக்கு காலையில் கேட்குறீங்களா? இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு தாங்க. என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம பங்காளி bakery ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு. என்ன பங்காளி இன்னும் இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன்னு சொல்ல, சரி பங்கு இன்னைக்கு வரோம் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்ம பங்காளி கடைக்கே நம்ம கஃபேல போய் வச்சிருந்தாரு. சரின்னு சொல்லி போட்டு கடைக்குள்ளே போனால் எப்பவும் போல் இந்த சமோசாவும் மெதுவடையும் தான் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா நம்ம பங்காளி விதவிதமாக வச்சிருக்கிறாப்புல. ஒரு பக்கன்றான பருப்பு வடை, ஒரு பக்கன்றான அந்த வெங்காய பஜ்ஜி, ஒரு பக்கம் மிளகா பஜ்ஜி, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தா ஜிலு ஜிலுக்கு ஜிலு ஜிலு கூழ் கூழ்னு நம்ம ஐஸ்கிரீமு சாக்லேட் அது இது நிறைய வச்சிருக்கிறாப்புல. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று பார்சலை போட்டுட்டு காலையிலேயே. அதுக்கப்புறம் சரி வேற என்ன பங்கு கடையில் இருக்குதுன்னு கேட்டா திரும்பி பாரு பங்குன்னு சொல்ல முறுக்கு மிச்சரு பட்டாணி அது இதுன்னு ஏகப்பட்டது வச்சிருக்கிறாங்க. சரி இதுலேயும் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வேற என்ன பங்கு இருக்குன்னு கேட்டால் குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க. என்ன பங்கு பொம்மை கடையில் வச்சிருக்கிறேன்னு கேட்காட்டி இதுக்கு பொம்மை இல்லை பங்கு, இதெல்லாம் சீரக மிட்டாய், இதெல்லாம் நீங்களாம் 90s பார்த்துருப்பீங்களா, அதையே இப்போ கொஞ்சம் 2Kக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறேன்னு சொல்ல, சரி பங்கு நம்மளுக்கு ஏதோ ஒன்று இது ஆகுமான்னு கேட்க, இருக்குது பங்கு உங்களுக்கு இல்லாமையா, அதான் சுத்துற மிட்டாய் ஒன்று இருக்குது வாங்குங்க எடுத்து சுற்றுங்க அப்படின்னு சொல்ல, சரி கொடுங்க பங்கு அதையும் வாங்கி சுற்றி பார்த்துருவோன்னு சொல்ல, எடுத்து பார்த்தா எப்படி சுத்துறதுன்னு நம்மளுக்கு தெரியல. என்ன பங்கு சுத்த மாட்டேங்குன்னு கேட்க, இரு பங்கு அதுக்குள்ளேயும் அவசரப்படுற அப்படின்னு சொல்லி இது ஒன்று உள்ள போட்டு சுத்துனா தான் சுத்துன்னு சொல்ல, என்ன பங்கு மொக்க வாங்கிட்டியே அப்படின்னு சொல்லி பங்காளி பேச, அதுக்கப்புறம் அந்த பொம்மையில ஒரு இதையும் ஒன்று போட்டு சுத்த, சரி இரு பங்கு சுத்தி பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, சுத்துனா சுத்துது, ஏ எங்க பங்கு எங்கெங்கேயோ போகுதுன்னு சொல்லிட்டு நான் போய் அதை எடுத்துட்டு வந்துட்டு சரி பங்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி பங்கு நல்லா இருக்குது பங்கு அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பக்கம் திரும்பினா ஒரு குட்டி ஜேசிபி இருந்துச்சு. என்னடா மாடலான்னு பார்த்தா பக்கத்துல போய் பார்க்குறேன் உண்மையான ஜேசிபி. என்னடா இது இத்தனை நாளாக நம்ம பார்க்கல, 90s கிட்ஸ்லாம் நம்ம பெரிய ஜேசிபி பார்த்துருப்போம், 2K கிட்ஸுக்கு குட்டி குஞ்சனுக்கு தகுந்த மாதிரி சின்ன ஜேசிபி கொண்டு வந்துட்டாங்க போல. சரின்னு சொல்லி போட்டு அதெல்லாம் ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு என்னன்னா இந்த ஜேசிபி என்ன ரேட்டு வரும்னு கேட்க, தம்பி அதெல்லாம் நிறைய ரேட்டுன்னு வர சரின்னு திரும்பினா இந்த பக்கம் பார்த்தா ரவி என்ஃபீல்டு. என்னடா ராயல் என்ஃபீல்டுக்கு வந்த சோதனை ரவி என்ஃபீல்டு இருக்குது. சரி என்னடா இதில் புதுசாக இருக்குதுன்னு எட்டி பார்த்தா ஏதோ தண்ணி கரைக்கிற இன்ஜினை கொண்டு வந்து இதில் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிச்சு பார்த்தா ஓனரை, தம்பி இது வந்து பழைய டீசல் இன்ஜினுப்பா, நான் வந்து ஆல்டர் பண்ணி வச்சிருக்கிறேன், லேட்டஸ்ட் கிளாசிக் 350 மாதிரி அப்படின்னாரு. உட்காந்து பார்க்கட்டுமானா அப்படின்னு, உட்காந்து பார்க்கறத நான் ஓட்டியே பாருப்பான்னாரு. ஐயா பரவாயில்லண்ணா ஓட்டி பார்க்காட்டியும் பரவாயில்ல நான் உட்காந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம ஃப்ரெண்டும் உட்காந்து பார்க்குறேன்னா, நான் சரிடா இன்னொரு நாளைக்கு உட்காந்துக்கலாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சாச்சு. பாய் பாய்.